அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 மற்றும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் 2025 தேர்விற்கான தமிழ் தகுதி தேர்வு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் அலகு வாரியாக நம்ம வந்து வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அலகு 2ல் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் செய்யுங்க. அதே போன்று நீங்கள் இலக்கண பகுதிகள் படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி புக்கில் இருக்கக்கூடியது வந்து நல்லா படிச்சுக்கிங்க. நம்ம தொடர்ந்து வந்து எல்லா அலகுலையுமே இருக்கக்கூடிய வினாக்கள், அதன் பிறகு வந்து ஒரு எம்சிக்யூ டைப்பில் ஒவ்வொரு அலகுலையுமே 20 வினாக்கள் வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். முதல் வினா, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள். இது என்னது? மோனை எதுகை. முதல் எழுத்து இரண்டாவது எழுத்து, முதல் எழுத்து ஒன்றி வருவது வந்து மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இரண்டுமே இருக்கிறதால மோனை எதுகை. அடுத்து இரண்டாவது வினா, செய்தி 1 2 3 கொடுத்துருக்காங்க. செய்தி 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகின்றோம். சரி. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம், தவறு என முதலிடம். காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்தனர் தமிழர். சரி. அப்ப செய்தி 1 3 ஆகியன சரி. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி. கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பெரிய மீசை சிரித்தார் வண்ணச் சொல்லுக்கான தொகையின் வகை என்ன? இது ஏற்கனவே நமக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டு தான் இருக்கு. அன்மொழி தொகை. முறுக்கு மீசை வந்தார், பெரிய மீசை வந்தார், இதெல்லாம் வந்து ஏற்கனவே கேட்டது அன்மொழி தொகை. பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் அப்படின்னா கிழக்கு, கோடைன்னா மேற்கு, வாடைன்னா வடக்கு, தென்றல்னா தெற்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் இதற்கு வந்து சரியான பதில். உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர். விடை தொல்காப்பியர். திருமூலர் இயற்றிய நூல். விடை திருமந்திரம். உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமந்திரம் குறிப்பிடுவது எது? விடை மூச்சு பயிற்சி. மழைக்காற்று என அழைக்கப்படுவது. விடை கொண்டல். ஊதைக்காற்று வீசும் திசை என்ன? விடை வடக்கு.
வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்று காற்றை குறிப்பிடும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம். தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எத்தனை சதவிகிதம் மழைப்பொழிவை தருகின்றது? விடை 70. பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர் யார்? பலபட்டடை சொக்கநாத புலவர். பழங்கால கடல் பயணங்கள் காற்றால் இயக்கப்பட்ட எவைகளால் நிகழ்ந்தனன்னு கொடுத்துருக்காங்க. பாய்மர கப்பல். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் எனும் அடிகள் ஔவையாரின் குரலில் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளன? ஆப்ஷன் பி வாயுதாரணை. வாயுதாரணை. முன்னீர் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை கடல். வழித்தொழில் ஆண்ட உரவோன் என பாராட்டப்பட்டவன் யார்? பாராட்டியவர் யார்? பாராட்டப்பட்டவன் கரிகால் பெருவளத்தான், பாராட்டியவர் வெண்ணி குயத்தியார். கரிகால் பெருவளத்தான், வெண்ணி குயத்தியார். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யார்? விடை ஹிப்பாலஸ். யவனக் கப்பல்கள் வந்து சென்ற துறைமுகம் என்ன? முசிறி. தென்மேற்கு பருவக்காற்று வீசும் மாதங்கள் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. காற்று கதிரவனின் வெப்பத்தால் சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே சென்று அங்கு ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பி எவ்வாறு மாறுகின்றதுன்னு கேட்டிருக்காங்க. அது பருவக்காற்று. தாழ்வு மண்டலம் ஏற்படும் காலம் வடகிழக்கு பருவகாலம். வலிமிகின் வழி இல்லை என்று காற்றை சிறப்பித்தவர் யார்? விடை ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கின்றது என்று இளநாகனார் காற்றின் எத்தன்மையை பற்றி குறிப்பிடுகின்றார்? காற்றின் வேகம். புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளத்தை தேர்ந்தெடுக்க காற்று. காற்றினால் மின்சாரம் தயாரிக்கப்படுவதால் எதன் தேவை குறைகின்றது? நிலக்கரி. மெது உருளைகளை குறிக்கும் ஆங்கில சொல் டயர். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு. யுனிசெஃப் என்பது என்ன? ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம்.
குளிர்பதன பெட்டி வெளியிடும் நச்சு காற்று என்ன? விடை குளோரோஃப்ளோரோ கார்பன். காற்று மாசுபாட்டை குறைக்க தற்போது குளிர்பதன பெட்டிகளில் பயன்படுத்தப்படுவது எது? விடை ஹைட்ரோ கார்பன். உலக காற்று நாள் ஜூன் 15. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எத்தனை ஓசோன் மூலக்கூறுகளை சிதைக்கும்? விடை 1,00,000. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் அவர்களது தாய்மொழியில் எழுதி வைத்து பாடப்படுபவை எவை? திருப்பாவை, திருவெம்பாவை. உலக காற்றாலை மின்சார உற்பத்தியில் இந்தியா பெருமிடம். விடை 5, 5ஆம் இடம். ஹிப்பாலஸ் பருவக்காற்று கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றாண்டு கிபி 1ஆம் நூற்றாண்டு. பழங்கால கடல் பயணங்கள் காற்றால் இயக்கப்பட்ட, இது நம்ம வந்து சொல்லியாச்சு. புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரண் ஓசோன் படலம். தாஜ்மஹால் கட்டப்பட்ட நூற்றாண்டு கிபி 17. பிராணரசம் என்பதன் பொருள் என்ன? உயிர் வலி. இந்த நமக்கு வலிக்கு வந்து வர்றது உயிர் வலி. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, பாட்டுக்கொரு புலவன் என்று புகழப்பட்டவர் பாரதியார். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்ட கவிஞர் பாரதியார். கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். பாரதியார் எழுதிய காவியத்தை தேர்ந்தெடுக்க. பாஞ்சாலி சபதம். உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படுவது? விடை வசன கவிதை. காற்று எதை சுமந்து வர வேண்டுமென பாரதி அழைக்கிறார்? விடை மகரந்த தூளை. வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தியவர்? விடை பாரதியார். பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள்? இந்தியா, சுதேசமித்திரன். 1, 2 சரி. விருட்சி என்ற சொல்லின் பொருள் என்ன? நற்சொல். மா அல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இசைநிறை அளபடை அல்லது செய்யுளிசை அளபடை. மா அல் என்பதன் இலக்கண குறிப்பு இசைநிறை அளபடை அல்லது செய்யுளிசை அளபடை. இன்னே வருகுவர் தாயர் யார் யாரிடம் கூறியது? ஆய்மகள் கன்றிடம்.
பொறுத்துக. சுவல் அப்படின்னா தோல்னு அர்த்தம். சுவல்னா தோல், கோடுன்னா மலை, நேமின்னா வலம்புரி சங்கு, தூவி அப்படின்னா தூவி. விடை வந்து ஆப்ஷன் 1 தான் இதுக்கு சரியான பதில். நன்னர் நன்மொழி கேட்டனம் யார் யாரிடம் கூறியது? முதுபெண்டிர் தலைவியிடம். வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கையை உடையவர் யார்? விடை திருமால். முல்லைக்குரிய உரிப்பொருளை தேர்ந்தெடுக்க காத்திருத்தல். நீங்கள் வந்து ஐந்திணைகளுக்கான சிறுபொழுது பெரும்பொழுது அந்த அட்டவணை வந்து நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னா அதிலிருந்து ஒரு வினா வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு ஆர்டர் படி நம்ம படிச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதோ ஒரு வினா அதை சார்ந்து வந்து இருக்கும். முல்லை திணைக்குரிய பெரும்பொழுதும் சிறுபொழுதும் முறையே. விடை கார்காலம், மாலை. இந்த யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல் இந்த வரிசைப்படி நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து எப்படி கேட்டாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம கரெக்டான ஆன்சர் வந்து கொடுக்க முடியும். அந்த அட்டவணையை வந்து நன்கு பயிற்சி எடுத்துக்கங்க. ஒலிக்கும் கடலின் குளிர்நீரை பருகியது மழை மேகம். முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. அடுத்து வந்து 3 கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று 1, முல்லைப்பாட்டு 104 அடிகளால் ஆனது தவறு என 103. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது சரி. முல்லைப்பாட்டு 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்டது சரி. அப்போ கூற்று 1 வந்து தவறு, 2 3 சரி. முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார்? விடை நப்பூதனார். வேற்றுமை, வினை, பண்பு முதலியவற்றின் உருபுகள் மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்பது எந்த தொடராகும்? விடை தொகைநிலை தொடராகும். தொகைநிலை தொடர் வந்து அறுவகைப்படும். தொகாநிலை தொடர் தான் 9, தொகைநிலை தொடர் வந்து 6 தான். பனிக்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? விடை உருவகம். வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையை கண்டுபிடி. விடை மக்கள் தொண்டு. மக்களுக்கு அந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண் அதை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா ஈஸியாக எந்த வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையா, மூன்றாமா நான்காமா அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம பிரித்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் 4 அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது என்ன? விடை உம்மை தொகை.
இதுவும் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்குது. மார்கழி திங்கள் சாரை பாம்பு ஆகிய சொற்களில் இடம்பெற்றுள்ள பொதுப்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து முதல் இதில் பொதுப்பெயர் திங்கள் அப்படிங்கிறத மாதம், பொதுவாக மாதத்தை குறிக்கிறது. சாரை பாம்புல வந்து பாம்புங்கிறது பொதுவான பொதுப்பெயரில் வரும். அப்போ திங்கள் பாம்பு. செங்காந்தல் என்ற தொகை சொல்லில் மறைந்து வரும் உருபு என்ன? ஆகிய. முறுக்கு மீசை வந்தார் என்பது அன்மொழித் தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகையில் சிறப்பு பெயர் வந்து முன்னும் பொதுப்பெயர் வந்து பின்னும் வரும். சிறப்பு பெயர் பொதுப்பெயர். வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அதில் வந்து முதலாவது வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கும் மொத்தம் 8. அதில் வந்து முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை, மீதி வந்து 6 தான் வரும். மொத்தம் வந்து 8. அனைவருக்கும் மிக்க நன்றி.